செந்தாழம்பூ வெட்டி மேளம் போட, எட்டி பார்க்கும் ஆவாரம்பூ வெட்கத்தோட ஓட.
பக்கம் பக்கம் சொல்லாம தான் உள்ளுக்குள்ளே வாட.
இப்போ பாருங்க, சூப்பரான லட்டு வந்து ready.
மரம்
Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ராகி லட்டு செஞ்சுக்கிறாங்க. இந்த லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா 3 கிலோ ராகி மாவு வச்சு செஞ்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு உங்கள் குட்டீஸ் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாவு பார்த்தீங்கன்னா நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பு சேர்த்துட்டு மாவு வந்து ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவும் உப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வரணுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்காங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பும் இந்த மாவும் நல்லா ஒன்று சேரணும். இந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சாதாரணமாக பச்சை தண்ணி தாங்க சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. அதே சமயம் கம்மியாக சேர்த்தாலே மாவு வந்து சீக்கிரமாக வெந்து வராது. ஒரு மீடியமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. மாவு நான் அதிகமாக எடுத்திருக்கேங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் அதிகமான அளவுகளில் நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகள் எல்லாம் குறைச்சிக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா ஒரு புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். புட்டு மாவு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப உதிரி உதிரியாக நம்ம பிசைஞ்சு எடுக்குவோம். இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம உதிரியாக பிசைய தேவையில்ல. ஓரளவுக்கு வந்து பிசைஞ்சா போதுங்க. நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இந்த லட்டு பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளாகவே செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் பிசைஞ்சிட்டாங்க. பிசைஞ்சதை பார்த்தீங்கன்னா இது போல் வந்து ஸ்டீமர் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து போட்டுடலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து போட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. இதை பார்த்திங்கன்னா இது வெந்து வந்ததுக்கப்புறமா இதே மாதிரி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி அடுப்பில் வச்சுட்டாங்க. நல்லா இது போல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இது போல் மாவு வந்து இதில் எடுத்து வச்சிடலாங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா இது போல் ஒரு மூடி வச்சு மூடிடலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகட்டும்.
நான் பார்த்தீங்கன்னா இது போல் ஸ்டீமர் மாதிரி நான் இதில் செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க, இல்லை புட்டு குழா இருக்குல்ல அதில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. நான் இது போல் வச்சு நல்லா வேகட்டுங்க. மாவு வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. மாவு நல்லா வெந்து வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லட்டு வந்து பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும், கெட்டும் போகாதுங்க. அதனால பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகட்டும். மாவு வெந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா ராகி மாவு நல்லா ஒரு வாசனையாக இருக்குங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் மாவு வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த லட்டோட சேர்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருளெல்லாம் நம்ம வறுக்க போகிறோங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த லட்டுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து தேங்காய் போடணுங்க. தேங்காய் நார்மல் தேங்காய் இருந்தால் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இது போல் கொப்பரை தேங்காய் எடுத்துருக்காங்க. இது போல் கொப்பரை தேங்காய் போட்டால் இன்னமும் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் கொப்பரை தேங்காய் எடுத்துருக்கேங்க. அதாங்க ட்ரை கோகோனட். இது வந்து நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச தேங்காய் அப்படின்றதுனால நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா வந்து துருவிட்டு நம்ம இந்த லட்டு பிடிக்கும்ல அதிலே போட்டு நம்ம பிடிச்சி செஞ்சோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதுக்கு என்னென்ன பொருள் நம்ம வறுக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. ஒரு 10 பீஸ் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த ஏலக்காய் கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கும் சோம்பும் சேர்த்துக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம லட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து தீயாமல் பொன்னிறமாக வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து தீயாமல் வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இதை போட்டு வறுத்துக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா தீயாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வறுபட்டுருச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறாங்க. சுக்கு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வறுத்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டாங்க. இதே கடாயில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்துருக்குறாங்க. 1/2 கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறாங்க. வேர்க்கடலை அதிகமாக சேர்த்து நம்ம லட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு இந்த கடாயிலே சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா தீயாமல் வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கினா தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா எடுத்து வந்து கொட்டிடலாங்க. கொட்டிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா போட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து செய்கிறோம் அப்படின்றதுனால நான் இது சின்னதில் மட்டும் வைக்கிறேங்க. இது போல் வந்து இட்லி பாத்திரத்துலையும் வச்சுட்டேங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? இதுவும் வேகட்டுங்க, வெந்து வரட்டும். மூடி வச்சுக்கிறேன். நம்ம இது ஒன்றுத்துலேயே செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்துலையும் வச்சுட்டாங்க. இது வேகட்டும். நம்ம வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சுருந்தோம்ல, இது பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து தோல் எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டு அரைச்சிக்கலாம். சுக்கு, சோம்பு இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, இது மட்டும் நம்ம அரைச்சோம் அப்படின்னா சரியாக அரைப்படாது. இது கூட பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கிறாங்க. இந்த கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நல்லா வந்து நைஸாக இந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டாங்க. நம்ம இது எல்லாமே போட்டுக்க போகிறதில்ல, கொஞ்சமாக மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம எப்போ இது போல் இனிப்பு செய்கிறோமோ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இது போல் பாக்ஸில் நான் போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சுக்கு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்ச பொடி வந்து ரெடிங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் நான் அரைச்சிக்கிறேன். இந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நம்ம மாவு மாதிரி அரைக்கக்கூடாதுங்க. சும்மா ஒன்று ரெண்டாக உடச்சா போதும். நம்ம சாப்பிடும்போது வாயில் கடி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான்ப்பா, இந்த அளவுக்கு வந்து அரைச்சா போதும். இது பிளேட்டில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி தாங்க இருக்கணும். ஒன்று ரெண்டாக உடச்சா போதுங்க, ரொம்ப நைஸாலாம் அரைக்க தேவையில்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருவி எடுத்து வச்சிருக்கிற தேங்காவை வந்து திருவி எடுத்துக்கலாம். கொப்பரை தேங்காவை இது திருவுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் காய் சீவுற தட்டை எடுத்துக்கோங்க. இதை வச்சு நல்லா வந்து பூ போல் இது போல் திருவிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வந்து திருவி இருக்கிறேன். இதே போல் இந்த தேங்காவை எல்லாம் திருவிட்டு பார்க்கலாம். மாவு வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மாவு கலர் மாதிரி வந்திருக்கு. இது போல் வந்து அடியில் வரைக்கும் போயிட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து மாவு வந்து வெந்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து வேகணுங்க. இப்போ இந்த மாவு வந்து எடுத்துடலாம். மாவு பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆறுனது வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து பொல பொலன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதை பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு அரைச்சிக்கலாம். இது எல்லா மாவுமே அதே மாதிரி நைஸாக வந்து அரைச்சிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 1 2 கட்டிகள் எல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும் லட்டு. மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இது போல் நல்லா பொல பொலன்னு அரைச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை பாகு பண்ணி ஊற்றுற போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரையும் வெல்லம் எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் சர்க்கரை மட்டும் போடுறதா இருந்தாலும் சரி, வெல்லம் மட்டும் போடுறதா இருந்தாலும் சரி, நான் ரெண்டும் போடுறேங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் இன்னும் அழகு நல்லாயிருக்கும். வெல்லம் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்காங்க. சர்க்கரை வந்து 1 கிலோ எடுத்து வச்சுருக்காங்க. மாவு வந்து 3 கிலோ இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறாங்க. கொஞ்சம் வந்து இனிப்பு கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வெளில பாகு எப்படி காய்ச்சலான்றதை பார்க்கலாம். அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறாங்க. இந்த தண்ணி வந்து சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லமும் சர்க்கரையும் வந்து ரெண்டும் வந்து ஒன்றாவே சேர்த்துக்கிறாங்க. வெல்லமும் சர்க்கரையும் சேர்த்துட்டாங்க. இது சேர்த்து நல்லா வந்து கொதிக்கிட்டுங்க. கொதிச்சு வரட்டும். இது வந்து வெள்ளை பாகெல்லாம் எதுவும் வர தேவையில்லைங்க. நல்லா கொதிச்சு ஒன்று சேர்ந்து வந்தாலே போதும். இதை வந்து ஃபில்டர் பண்ணி அதில் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். சர்க்கரையும் வெல்லம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா ஒன்று சேர்ந்து கொதிச்சு வரணுங்க. அவ்வளோதாங்க, போதும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கொப்பரை தேங்காய் எடுத்துருந்தோம்ல, அதை பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா பூ பூவாக திருவி வச்சிருக்கணும். அதுக்கப்புறமா வேர்க்கடலையை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு இடித்து வச்சுருக்கோம். இதுக்கப்புறமா சுக்கு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் இடிச்சு வச்சுருக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே புடிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து இடித்து வச்சுருக்கோம்ல வேர்க்கடலை, சுக்கு இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் துருவி வச்சுருக்கோம்ல கொப்பரை தேங்காய், அதையும் பார்த்திங்கன்னா இந்த மாவோட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேழ்வரகு மாவும் இந்த கொப்பரை தேங்காய் இது கூடவே பார்த்திங்கன்னா வெறுத்த வேர்க்கடலை பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம பாகு ஊற்றிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா வடிகட்டி அப்படியே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ஒன்று சேர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துடாதீங்க. இது போல் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து கலந்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து கலரிக்கணுங்க. கலரிட்டு சூடானதுக்கு அப்புறமா லட்டு பிடிக்க வேண்டியதுதான். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம லட்டு பிடிச்சிட வேண்டியதாங்க. இது இப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த லட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது போல் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான லட்டு வந்து ரெடி. இதே போல் எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துக்கிறேன். லட்டை பார்த்திங்கன்னா கீழே வந்து உட்கார்ந்து பொறுமையாக வந்து பிடிச்சிக்கிறாங்க. மாவு பார்த்திங்கன்னா இது போல் உங்களுக்கு எந்த சைஸ் லட்டு வேணுமோ அந்த சைஸ் எடுத்து கையில் வந்து இது போல் நல்லா வந்து உருட்டிக்கோங்க. நல்லா அழுத்தமாக அழுத்தமாக உருட்டிக்கு எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா லட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வருங்க.
பாருங்க, சூப்பரான ராகி லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.
செம்மண்ணிலே என் இதயம்.